ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம். ஒரு கேள்வி. வைகுண்ட ஏகாதசி பற்றி சில புராணங்களில் சில விளக்கங்கள் காட்டப்பட்டுள்ளன. நம்முடைய சம்பிரதாயத்திலே இந்த வைகுண்ட ஏகாதசி வைபவமானது நம்பெருமாளாலே ஆழ்வாருக்காக ஏற்பட்டது என்று நாம் பார்க்கிறோம். இதிலே எது சரியான விளக்கம் என்பது கேள்வி. புராணங்களிலேயும் இதிகாசங்களிலேயும் ஏகாதசி மகாத்மியம் என்றெல்லாம் காட்டப்பட்டுள்ளன. ஒரு ஒரு ஏகாதசிக்கும் என்ன பெருமை என்பதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கின்றன. அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த ஏகாதசி என்பது சாஸ்திரத்திலே முக்கியமாக விஷ்ணு பக்தர்களுக்கு உபவாசம் இருந்து எம்பெருமானையே சேவித்துக் கொண்டிருக்க வேண்டிய நாள் என்று காட்டப்பட்டுள்ளது. அதனாலே ஏகாதசி மகாத்மியத்திலே நாம் கண் வைக்காமல் அதிலே நோக்காக இருக்காமல் இந்த ஏகாதசி அந்த நாளன்று எம்பெருமானை முழுக்க முழுக்க நினைக்க வேண்டும் என்பதிலே நோக்காக இருக்க வேண்டும். இது பண்ணுவதனாலே நமக்கு என்ன பிரயோஜனம் என்றெல்லாம் நாம் ஆராய வேண்டாம். அதிலே முக்கியமாக சில சில ஏகாதசிகள் நமக்கு மிகவும் பிரசித்தமாக வைபவமாக கொண்டாடப்படுகிறது. கைசிக ஏகாதசி ஒன்று, நம்பாடுவான் சரித்திரம், அது கைசிக ஏகாதசியிலே மிக பிரசித்தமாக கொண்டாடப்படுகிறது. அதே போல வைகுண்ட ஏகாதசி, திருமங்கை ஆழ்வார் நம்பெருமாளிடத்திலே இந்த வைகுண்ட ஏகாதசி தொடங்கி நம்மாழ்வாருடைய பிரபந்தங்களை சேவித்து எம்பெருமானுக்கு ஆனந்தத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று பிரார்த்தித்து ஸ்ரீரங்கத்திலேயும் மற்ற திவ்யதேசங்களிலேயும் இந்த அத்தியன உற்சவம் என்பதை தொடங்கி வைத்தார். ஏகாதசி என்பது எப்பொழுதும் இருக்கக்கூடியது, வைகுண்ட ஏகாதசி என்பதும் எப்பொழுதும் இருக்கக்கூடியது. அந்த வைகுண்ட ஏகாதசி அன்று திருவத்தியன உற்சவம் நம்மாழ்வாருக்கு செய்யப்பட வேண்டும் என்பதைத்தான் திருமங்கை ஆழ்வார் பிரார்த்தித்து அதை ஆண்டிலிருந்து தொடங்கி அக்காலத்திலிருந்து தொடங்கி நாம் நம்முடைய சம்பிரதாயத்தை அனுபவித்து வருகிறோம். ஆக இப்படி இந்த ஏகாதசி என்பதற்கு ஒரு முக்கியத்துவம் விஷ்ணு பக்தர்களிடையே உண்டு. அதை முன்பே இருப்பதுதான். அதிலே இந்த வைகுண்ட ஏகாதசி என்பது நம்மாழ்வாருடைய சம்பந்தத்தை பெற்றதனாலே நமக்கு இன்னும் ஏற்றமாக கொண்டாடப்படுகிறது. அதனாலே நாம் நம்முடைய சம்பிரதாயத்திலே காட்டினபடிக்கு இந்த ஆழ்வார் மோட்சத்துக்கு போன வைபவமாக இந்த வைகுண்ட ஏகாதசியை கொண்டாடுவதே சிறந்தது. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம்.